Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic 4ஆம் வகுப்பு 3ஆம் பாடம் பனிமலை பயணம். பக்கம் புக் பேக் எக்ஸசைஸ் மட்டும் பார்க்குறோம். பக்கம் 12 எடுத்துக்கோங்க. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? சூஸ் எழுதலாமா? பனிமலை காட்டிற்கு விரைவாக சென்று விட முடியாது. அடிக்கோடிட்டு சொல்லின் எதிர்ச்சொல். விரைவாக, மெதுவாக. டிக் பண்ணிட்டு இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. 2, என்ன கூட்டல் என்று. இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்னென்று. 3, அக்காட்டில் இதனை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் காட்டில். என்ன. 4, என்னவாயிற்று. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன கூட்டல் ஆயிற்று. டிக் பண்ணிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. 1, படகில் செல்லும் போது விலங்குகள் ஏன் திடீரென அலறின? நான் நோட்டில் எழுதியிருக்கேன் பாருங்க. திடீரென்று படகு ஒரு பக்கமாக சாய்ந்ததால் விலங்குகள் அலறின. எழுதிக்கோங்க ஆன்சர். திடீரென்று படகு ஒரு பக்கமாக சாய்ந்ததால் விலங்குகள் அலறின. நெக்ஸ்ட் இரண்டாவது, நரி முதலையிடம் என்ன கூறியது? இரண்டாவதுக்கு ஆன்சர் பாருங்க. 2 பாயிண்ட் இருக்கு. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் போட்டு எழுதிக்கோங்க. முதல் பாயிண்ட் பாருங்க. இதற்கு முன் ஒரு முதலை விலங்குகளை சாப்பிட்டதால் அது செரிமானம் ஆகாமல் இறந்துவிட்டது. இரண்டாவது பாயிண்ட், விஷமுறிவு செடிகளை நாங்கள் தின்றுள்ளதால் எங்களை யார் கடித்தாலும் அவர்கள் இறந்து விடுவர் என்று நரி முதலையிடம் கூறியது. இந்த 2 பாயிண்ட்டை எழுதிக்கோங்க. இதற்கு முன் ஒரு முதலை விலங்குகளை சாப்பிட்டதால் அது செரிமானமாகாமல் இறந்துவிட்டது. விஷமுறிவு செடிகளை நாங்கள் தின்றுள்ளதால் எங்களை யார் கடித்தாலும் அவர்கள் இறந்து விடுவர் என்று நரி முதலையிடம் கூறியது. மூன்றாவது பாருங்க, இக்கதையில் உனக்கு பிடித்த விலங்கு எது, ஏன்? எனக்கு பிடித்த விலங்கு நரி. ஏனெனில் நரி தன் தந்திரத்தால் உடனிருந்த அனைத்து விலங்குகளையும் காப்பாற்றியது. இங்க விலங்குகளையும் ஸ்பேஸ் இல்லைன்னு நான் எழுதியிருக்க கீழே. எனக்கு பிடித்த விலங்கு நரி, ஏனெனில் நரி தன் தந்திரத்தால் உடனிருந்த அனைத்து விலங்குகளையும் காப்பாற்றியது. இதான் 3 கொஷின் அண்ட் ஆன்சருடைய. ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? சொல்ல கேட்டு எழுதுக. அடர்ந்த காடு, 2 பயணம், திருவிழா, விலங்குகள், பனிமலை, காடு. நெக்ஸ்ட் பாருங்க, மொழியோடு விளையாடு. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? அகர வரிசைப்படுத்தி எழுதுக. இங்க வந்து வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. மைனா, முறுக்கு, மோப்பம், மகிழ்ச்சி, மொவ்வல், மாதம், மொழி, மீன், மேகம், மெத்தை, மிளகு, மூட்டை. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இப்போ மா, மானா எப்படி எழுதுவோம்? மா, மா, மி, மி அப்படின்ற அகர வரிசை எழுதணும். அப்போ முதலாவது மகிழ்ச்சி, மாதம், மிளகு, மீன். அடுத்து மு, மூ, மே, மே, முறுக்கு, மூட்டை, மெத்தை, மேகம். மைனா, மொழி, மோப்பம், மவ்வல். புரியுதா சில்ட்ரன்? நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்கள் உருவாக்குக. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு கொடுத்துருக்காங்க பாருங்க, நண்பன். எடுத்துக்காட்டுக்கா பாருங்க, மகிழன் எனக்கு நல்ல நண்பன். அந்த மாதிரி நீங்க சொற்றொடரை உருவாக்கணும். மான், மான் துள்ளி ஓடும். பயணம், நான் பேருந்தில் பயணம் சென்றேன். காடு, காட்டில் விலங்குகள் வாழும். படகு, படகில் மான், நரி, ஓநாய், வரிகுதிரை பயணம் சென்றனர். வா, இது வரி குதிரை. ஓகே, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்த பக்கம் போலாமா? பாருங்க, படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. பாராட்டின, சாய்கிறதே, செரிமானம், கடிக்கிறேன், சாப்பிடுங்கள், அருகில் இருந்த சிறுத்தைகள் பார்த்தீர்களா, தந்திரத்தால் காப்பாற்றினீர், திருவிழாவிற்கு ஒற்றுமையுடன் என்னவாயிற்று, மகிழ்ச்சி அடைகிறோம், மூலிகை செடிகள். ஓகே, அடுத்தது பாருங்க, பொருத்தமான நிறுத்த குறியிட்டு எழுதுக. இங்க என்ன பண்றோம்? ஐயோ ஆச்சரியக்குறி, படகு சாய்கிறதே, ஆ, அங்க ஒரு ஆச்சரியக்குறி, என்னவாயிற்று கொஷின் மார்க். நன்றி, நன்றின்ற இடத்துல நம்ம என்ன பண்றோம்? ஒரு கமா, நண்பர்களே ஆச்சரியக்குறி. அப்புறம் என்னவாயிற்று கொஷின் மார்க். ஐயோ கமா, ஆளை விடுங்க, நான் போய் விடுகிறேன். இங்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப். இங்க அனைத்து விலங்குகளும் நரியை பாராட்டின, ஃபுல் ஸ்டாப். ஓகே சில்ட்ரன், இதோட தேர்ட் லெசன் முடிஞ்சது. ஃபோர்த் லெசன் நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.